திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
தோன்றினே.
இன்னைக்கு வைகாசி விசாகம், வைகாசி விசாக திருநாள், முருகனுடைய பெருநாள். இந்த வைகாசி விசாக திருநாளில் அனைவரும் முருகப்பெருமானை பூஜை செய்யுங்க, மௌன விரதம் இருங்க. நேரம் கிடைக்கிறவங்களாம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நேரம் கிடைக்கலனாலும் வேலைகளை ஒதுக்கி கோயிலுக்கு போய் முருகப்பெருமானை சேவிச்சுட்டு வாங்க. வீட்டில் வழிபாடு பண்ணுறவங்க பண்ணுங்க. விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருங்க. இன்றைக்கும் இருக்குது, நாளைய வியாழக்கிழமை தினமும் இருக்குது. இன்றைக்கி இருக்கிறது தான் முழுக்க முழுக்க இருக்குது.
9 மணி வரைக்கும்.
விசாக நட்சத்திரம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். விசாக நட்சத்திரத்தில் முருகப்பெருமானுடைய திருவருளை பெற அனைவரும் பூஜை பண்ணுங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. இன்றைக்கி அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தில் என்ன பாடல் கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம்.
61.
61. வரையற்று அவுணர் சிரம் அற்று வாரிதி வற்றச் செற்ற புரை அற்ற வேலவன் போதித்தவா பஞ்சபூதம் அற்று உரை அற்று உணர்வு அற்று உடல் அற்று உயிர் அற்று உபாயம் அற்று கரை அற்று இருள் அற்று எனது அற்று இருக்கும் அக்காட்சி அதே. வரையற்று அவுணர் சிரமற்று வாரிதி வற்றச் செற்ற புரை அற்ற வேலவன் போதித்தவா பஞ்சபூதமும் அற்று உரையற்று உணர்வு அற்று உடல் அற்று உயிர் அற்று உபாயம் அற்று கரை அற்று இருள் அற்று எனது அற்று இருக்கும் அக்காட்சி அதே. பாடலுக்கான விளக்கம்.
கிரௌஞ்ச மலை பிளந்து ஒழியவும் அவுணர்கள் தலையற்று உருளவும் கடல் வற்றவும் அழித்தருளிய குற்றமற்ற ஞான சக்தியை உடையவரான திருமுருகப்பெருமான் அடியேனுக்கு உபதேசித்து அருளிய காட்சியாவது. மண், நீர், தீ, காற்று, வெளி ஆகிய ஐந்து பூதங்களும் நீங்கி சொல்லற்று உணர்வும் நீங்கி உடலும் அறவே இல்லாமல் அழிந்து உயிரின் தன்மையும் நீங்கி சாதனங்களும் நீங்கி கரையற்று ஆணவ இருளும் தேய்ந்து எனது என்னும் புறப்பற்றும் அகன்று சமாதி நிலையில் இருக்கும் அருட்காட்சியாகும். பார்த்தீங்களா? அருமையான சும்மா இரு சொல்லற அப்படின்னுட்டு முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு உபதேசித்தார். அந்த உபதேசத்தின் அர்த்தம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நான் என்னங்க என்னை காப்பாத்துனீங்களே, நான் என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு கேட்டதுக்கு சும்மா இரு சொல்லறனாராம். அதை சொன்ன உடனே 12 வருஷம் அப்படியே உக்காந்தவர் தான். நம்மளால் ஒரு நிமிஷம் உட்காந்து, ஒரு நிமிஷம்னா ஒரு செகண்ட் உட்காந்துருக்க முடியுமா? அப்படி சொல்லுவோம், அப்படி சொல்லுவோம், இப்படின்னுவோம், ஏதாவது நினைப்போம், எண்ணங்கள் ஆயிரம் ஓடும். அதையெல்லாம் விட்டு அவர் எந்த நிலையில் உக்காந்து இருந்தார் அப்படின்றத சொல்கிறார் பாருங்க. எல்லாம் விட்டுச்சு அவரை. அதாவது செத்த இது போல் உக்காந்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான சமாதி நிலையில் இருக்கும் அருட்காட்சியாகும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தாந்திரமாக முடிச்சிட்டார். அவ்வளோ தூரம் எந்த உடலில் பஞ்சபூதங்களும் வேலை செய்யலை, எல்லாம் நீங்கி திருமுருகப்பெருமான் அடியேனுக்கு உபதேசித்து அருளிய காட்சியாவது அப்படின்னுட்டு சொல்கிறாரு. அருமையான பாடல். நமக்கு முருகப்பெருமான் குருவாக வந்து இந்த வரத்தையெல்லாம் தருவாருன்னு வேண்டி நாம் இந்த பாடலெல்லாம் பாடுவோம். தினந்தோறும் பாடுங்க, படிங்க, நம்மளுடைய வாழ்வு சிறக்கும், நல்ல வழி கிடைக்கும். இதுகாலம் நம்மளுக்கு எதெல்லாம் தடையாக இருந்தோ அந்த தடையெல்லாம் நீங்கி முருகப்பெருமானுடைய திருவருளால் எல்லாம் நம்ம இல்லம் வந்து சேரும். நல்லதே நடக்க கந்த கடவுளை தியானம் பண்ணுங்க. இன்னைக்கு விசாக நட்சத்திரம், வைகாசி விசாக நட்சத்திரம்.
இது வருஷத்தில் ஒரு நாள், வைகாசி விசாகம் வருஷத்தில் ஒரு நாள். பௌர்ணமியோட வரலன்னு பார்க்காதீங்க, முழுக்க முழுக்க இன்றைக்கி தான் இருக்குது. இன்றைக்கி புதன்கிழமை அன்னைக்கு ஃபுல்லாக என்ன விரதம் இருக்கிறீங்களோ இருந்து முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. நாளைக்கும் பௌர்ணமியோட கொஞ்ச நேரம்தான் இருக்குது, அதையும் அனுஷ்டிக்கலாம், என்றைக்கும் அனுஷ்டிக்கலாம். ஆனால் இன்றைக்கி விசேஷமான நாள். இன்றைக்கி இருந்து விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய திருவருளை அனைவரும் பெறணும்னு வேண்டிக்கின்னு, வரையற்று அவுணர் சிரமற்று வாரிதி வற்றச் செற்ற புரையற்ற வேலவன் போதித்தவா பஞ்சபூதமும் மற்று உரையற்று உணர்வற்று உடல் அற்று உயிரற்று உபாயமற்று கரையற்று இருளற்று எனது அற்று இருக்கும் அக்காட்சியதே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அவங்கெல்லாம் சிரமேற்கொண்டு முருகப்பெருமானுடைய திருவருளையே சிந்திச்சு வேற ஒன்றும் நினப்பில்லாமல், எனக்கு அரிசி இல்லை பருப்பு இல்லைன்னு கேட்கல, முருகப்பெருமானுடைய திருவடி தான் வேணும்னு அவங்கெல்லாம் இருந்து நம்மளுக்கு இப்படியாக அந்த பாடல்களை எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அருணகிரிநாதர் எப்படியெல்லாம் வாழ்ந்தவர், எப்படியெல்லாம் இருந்தவர்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு அதை சொல்லியிருக்கார் பாருங்க. அதனால தான் அவர் முருகப்பெருமானுடைய பக்கத்தில் போயிட்டார். மனிதனாக இருந்தவர் நம்மளுக்கு தெய்வமாயிட்டார். இப்போ நாம் அவர் பாடின பாடல்களை எல்லாம் பாடி அவரை தொழறோம், அவரை குருவாக நம்ம வணங்குறோம். இதெல்லாம் நடக்கணும்னா அவங்க எவ்வளோ சிரமப்பட்டிருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு நிமிஷம் உட்கார முடியாத நாம் 12 வருட காலம் அவர் மௌனமாக அப்படியே உக்காந்த சமாதி நிலையில் உக்காந்து இருந்தவர். முருகனே என்னடா ஒருத்தனை உட்கார வச்சுட்டு வந்தோமே, நம்ம போய் பார்க்கலையேன்னுட்டு வந்து அருணகிரின்னு அவரே கூப்பிட்டாராம். அவரோட பேர் என்ன எதுன்னு தெரில. அருணகிரின்னு முருகர் வந்து கூப்பிட்ட உடனே எழுந்தவர் தான் என்னை என்ன கூப்பிட்டீங்கன்னா முத்து முத்தாக பாடுனாராம். அவருடைய பழைய செல்கள்லாம் செத்து புது செல்கள் உற்பத்தி ஆகி புது மனிதனாக அருணகிரிநாதராக வந்து தோன்றினார். முருகப்பெருமானுடைய திருவருள் பெற்று எல்லா இடங்களும் போய் திருத்தலங்கள்லாம் பாடினார். முருகனுடைய திருவருள் அவருக்கு எப்போதும் பக்கத்துணையாக இருந்தது. அவருடைய பாடல்களை பாடி ஓரளவு நாமும் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவோம். அவருடைய அனுகிரகம் நம்மளுக்கு முழுக்க முழுக்க வேணும்னு வேண்டி கேட்டுக்குவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.